ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை. இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையிலிருந்து ஒரு பாசுரத்தையும் அதற்கான பொருள் விளக்கத்தையும் சிந்தித்து வருகிறோம். இன்று சிந்திக்க இருக்கக்கூடிய பாசுரம் எண் இருபத்தி ஒன்பது. ஆட்செய்வோம் என்று என்ற பொருளை சொல்லக்கூடிய வகையில் அமைந்துள்ள இந்த பாடல். சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ, பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ, குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது, குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இவற்றை இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா, இற்றை பறை கொள்வான் அன்றுதான் அன்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம், உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய், மற்றை நங் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய், மாற்றேலோரெம்பாவாய். சிற்றம் சிறு காலே என்றால் அதிகாலை விடியற்காலை பொழுதில் வந்து உன்னை சேவித்து, சிற்றஞ்சிறு காலே வந்து உன்னை சேவித்து, வந்து உன்னை விடியற்காலையில் வந்து உன்னை வழிபட்டு உன் பொற்றாமர் அடியே போற்றும் பொருள் கேளாய். உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் என்றால் உன் திருவடிகளில் வணங்குவதன் நோக்கம் எது, அதனை கேட்பாயாக கண்ணா. பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து, ஆயர் குலத்தில் நீ பிறந்தாய், குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது என்றால் உனக்கு பணி செய்வதே என் கடமை, உனக்கு பணி செய்வதே என் கடமை. நீ இடும் சிறு கட்டளைகளை ஏற்று நாம் நடக்க கடவோம். இற்றை பறை கொள்வான் அன்று, இன்று ஏதோ தரும் பறையை பெறுவதற்கு மட்டுமல்ல எங்கள் தலைவனே கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், என்றைக்கும் தொடர்ந்து வரக்கூடிய ஏழேழு பிறவிகளுக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம்.
உன் தன்னோடு உற்றோமே யாவோம், உன்னோடு உறவு கொண்டவர்கள் ஆகின்றோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம், உனக்கே யாம் அடிபட்டு பணிகள் செய்ய காத்திருக்கிறோம். மற்றை நம் காமங்கள் மாற்று, ஏனையம் ஆசைகளை அகற்றிவிடுக என்று கண்ணனை வேண்டுகிறாள். இந்த விடியற்காலையில் வந்து உன்னை வழிபட்டு வணங்குகிறோம். யாம் அறிவிக்கும் செய்தி என்ன தெரியுமா கண்ணா? ஆயர்குலத்தில் நீ பிறந்திருக்கிறாய். நீ எம் தலைவன், நீ எம் தலைவன். நீ இடும் கட்டளைகளை ஏற்று நாங்கள் நடக்கக்கூடியவர்கள். பறை பெறுவதற்கு மட்டும் உன்னை அணுகவில்லை. நீ தரும் பரிசை பெறுவதற்காக மட்டும் நாங்கள் அணுகவில்லை. எப்பிறவியிலும் தொடர்ந்து இதே போல பணி செய்ய எம்மை ஆட்கொள்வாய், எம் ஏனைய ஆசைகளை அகற்றிவிடு என்று இந்த பாடலில் சொல்லப்படுகிறது. அதைத்தான் இங்கே சொல்கிறார்கள். அடியோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு என்று பெரியாழ்வார் பாசுரத்தில் சொல்லியிருக்கிறார். கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க நாங்கள் உன் வாசலில் காத்து கிடக்கிறோம். அதற்கான காரணம் என்ன தெரியுமா உனக்கு? பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருள்களுக்காக, அதாவது அணிகலன் முதலானவை, இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. இந்த சிறிது விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருள்களுக்காக இந்த விரதம் அல்ல. ஏழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக நண்பர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை நீ எங்களுக்கு தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்களை எல்லாம் ஆசைகளையெல்லாம் நீயே அழித்துவிடு என்பதைத்தான் இந்த பாடல் நமக்கு சிந்திக்க உணர்த்துகிறது. சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா, இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம். எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.